சற்று முன் ராஜினாமா செய்தார் jp natta. திடீரென rahulganthi யை சந்தித்ததால் பரபரப்பு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது ஜேபி நட்டாவின் பதவிக்காலம் முடிந்தும் இன்று வரை பாஜக தேசிய தலைவர் பதவியை மாற்றாமலே இருந்து வருகிறது பாஜக தலைமை. இதற்கு பல்வேறு பாஜக மூத்த தலைவர்கள் கருத்துக்களையும் கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகின்றனர். தற்போதைய தலைவராக உள்ள ஜெகத் பிரகாஷ் நட்டா பதவிக்காலம் ஏற்கனவே முடிந்த நிலையில் தற்போது அவரே தொடர்ந்து வருகிறார். மத்திய கேபினெட் அமைச்சராக உள்ள jp natta கடந்த ஜனவரி 2020ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் பதவியில் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக jp natta, பொதுச் செயலாளராக PL Santhosh, பாராளுமன்ற குழு தலைவராக நரேந்திர modi யும் பதவி வகித்து வருகிறார்கள். 140 கோடி மக்கள் உள்ள நாட்டின் ஆளும் கட்சி மற்றும் 240 லோக்சபா எம்பிக்களை கொண்ட கட்சி, 98 ராஜ்யசபா எம்பிக்களும் 1656 எம்எல்ஏக்களும் சுமார் 14 மாநிலங்களில் ஆளும் கட்சியாகவும் பாஜக விளங்குகிறது. அதே போன்று உலகில் உள்ள அதிக தொண்டர்கள் உள்ள உறுப்பினர்களை கொண்ட கட்சி என்ற பெயரும் பாஜகவிற்கு உள்ளது. அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு பதவிக்கான போட்டிதான் தற்போது நடைபெற்று வருகிறது. jp natta மத்திய அமைச்சராக பதவி ஏற்பதால் அமைச்சரவையில் கவனம் செலுத்த வேண்டிய இருப்பதாலும் விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிய வருகிறது. குறிப்பாக பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு ராஜஸ்தான் முன்னாள் மாநில முதல்வர் வசுந்தரா ராஜே சிந்தியா, முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய மத்திய அமைச்சருமான சிவராஜ் சிங் சௌகான், கர்நாடகாவைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி உள்ளிட்ட பலரது பெயர்கள் பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு அடிபடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜக தேசிய தலைவராக கடந்த 2020ஆம் ஆண்டு jp natta தேர்வு செய்யப்பட்டார். பாஜக தேசிய தலைவர் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் என்ற போதும் 2024 மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு அவருக்கு பதவிகள் நீட்டிக்கப்பட்டது. பாஜக கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த நிலையிலும் jp natta மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். பாஜகவில் ஒருவருக்கு ஒரு பதவி என்ற கொள்கை கடைபிடிக்கப்படுவதால் கட்சிக்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் பிப்ரவரியில் புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவலும் வெளியானது. இது தொடர்பாக கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் கூறியதாவது: மாநில அளவில் கட்சி நிர்வாகிகளுக்கான தேர்தல் பல மாநிலங்களில் நடைபெற்று வந்தது. இது அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் முடிந்துவிடும். மேலும் பல மாநில பாஜக தலைவர்களின் பதவிக்காலமும் ஏற்கனவே முடிந்துவிட்டது. அதற்கான நியமனங்கள் ஜனவரி மதியில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்துதான் பிப்ரவரி மாதம் பாஜக தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான பணி நடைபெறும். பிப்ரவரி இறுதியில் பாஜக புதிய தேசிய தலைவர் அறிவிக்கப்படும் என்ற தகவலும் வெளியானது. மேலும் இப்போது அமைச்சராக இருப்பவர்களில் யாராவது விடுவிக்கப்பட்டு தலைவர் பதவிக்கு முன்னிறுத்தப்படுவார்களா அல்லது ஏற்கனவே கட்சி பொறுப்பில் மற்றும் இருப்பவர்கள் தேசிய தலைவர் பதவிக்கு முன்னிறுத்தப்படுவாரா என்பது குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது என்கின்றனர் பாஜகவின் மூத்த புள்ளிகள்.
இந்த நிலையில்தான் ஜேபி நட்டாவால் பாஜக மூத்த தலைவர்களுக்குள் கருத்து வேறுபாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது. பாஜக தேசிய தலைவர் பதவியை கைப்பற்ற பல்வேறு மூத்த புள்ளிகள் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். இதனால் மன வருத்தத்தில் இருந்த jp natta தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து congress கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.